ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒன்பது. முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பலன் ஒடுங்குகிறதான நேரத்திலே அல்லது வயது முதிர்ந்த நேரத்திலே நம்மை தாங்குகிற ஆண்டவராக இருக்கிறார். வயது போக போக, காலங்கள் போக போக நமக்கு சரீரத்திலே பலவீனங்கள் வருவது இயல்புதான். ஆனால் நாம் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நம்மை நேசிப்பவர்கள், நம்மை கவனிப்பவர்கள், பராமரிப்பவர்கள் அநேகர் இருக்கலாம். ஆனால் வயது போகும் பொழுதோ அல்லது நமக்கு ஒரு பலவீனம் என்று வரும் பொழுதோ, ஒரு வியாதி என்று வரும் பொழுதோ நம்மை தாங்குவதற்கு அநேக நேரங்களிலே யாரும் இருப்பதில்லை. ஒரு வயதான அம்மா மிகவும் நோய்வாய்ப்பட்டு மரண படுக்கையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களை யாருமே வந்து பார்க்கவில்லை. அவர்கள் உயிரோடு இருந்த நாட்களிலே டைரி எழுதும் பழக்கம் அந்த அம்மாவுக்கு இருந்திருக்கிறது. அந்த டைரியிலே ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு யாரும் என்னை வந்து பார்க்கவில்லை, இன்றைக்கு யாரும் என்னை வந்து பார்க்கவில்லை என்று ஒவ்வொரு நாளையும் அவர்கள் அதிலே எழுதியிருந்தார்கள். பெரிய செல்வந்தர் அந்த அம்மா. ஒரு நாள் அவர்கள் மரிக்கிறார்கள். அவர்கள் மரித்தவுடனே அநேகர் அவர்களை சொந்தம் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இவர்கள் எனக்கு சொந்தம், ஏனென்றால் அந்த சொத்திற்காக. இப்படித்தான் இன்றைக்கு உலகம் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் தான் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்குகிற ஆண்டவராக இருக்கிறார். நம்முடைய பலன் ஒடுங்கும் பொழுது, நம் முதிர் வயதாகும் பொழுது, அல்லது நம்முடைய கைவிடப்பட்ட நேரங்களிலே அவர் நம்மை கைவிடாத ஆண்டவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று ஏசாயா நாற்பத்தி ஆறு நான்கிலே சொல்லியிருக்கிறார். அவர் நம்மை ஏந்துகிற தேவன், நம்மை சுமக்கிற தேவன், நம்மை தப்புவிக்கிற தேவன், நம்முடைய பலன் ஒடுங்கும் பொழுது நம்மை தாங்குகிற ஆண்டவராக இருக்கிறார். வசன சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதினைந்திலே வாசிக்கிறோம், அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். எவ்வளவு வயது போய்கொண்டிருந்தாலும் சரீரத்திற்கு தேவையான நல்ல பலனை தந்து நம்மை பசுமையும் புஷ்டியுமாக மாற்ற ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். தாவீது ஆண்டவரிடத்திலே கேட்கும் பொழுது சங்கீதம் எழுபத்தி ஒன்று பதினேழு பதினெட்டிலே அவர் எவ்வளவு அருமையாக ஆண்டவரிடத்திலே கேட்கிறார். தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், இப்பொழுதும் தேவனே இந்த சந்ததிக்கு முன்பாக உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிருள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. நரை வயது ஆகும் வரைக்கும் என்னை கைவிடாதிரும் ஆண்டவரே என்று ஜெபிக்கிறார்.
சின்ன வயதிலிருந்தே என்னை நீங்கள் போதித்து நடத்துறீங்க ஆண்டவரே, என்னுடைய நரை வயதாகும் மட்டும் என்னை நீங்கள் கைவிடாதீங்க. இவ்வளோ ஒரு அருமையான ஜெபம். அப்படியே ஆண்டவர் தயவும் பாராட்டினார். நீங்கள் ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னுடைய பலவீனத்திலே நீங்கள் உம்முடைய பலத்தை தாங்க. முதிர் வயதானாலும் நல்ல புஷ்டியோடு இருக்கக்கூடிய பலனை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்களை அவர் தாங்குவார், ஏந்துவார். மனிதர்கள் உங்களை தாங்குவதற்கோ ஏந்துவதற்கோ சுமப்பதற்கோ உதவி செய்வதற்கோ வராத நிலையிலே இருந்தாலும் தேவன் உங்களுக்கு துணையாக இருந்து கடைசி வரைக்கும் ஒரு நாளும் நம்மை அவர் கைவிட மாட்டார். முடிவு பரியந்தம் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஏந்துகிற தேவனாயிருப்பார். எனவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம். என்னை எல்லாரும் என்னை கைவிட்டார்களே என்று நாம் நினைக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஏனென்றால் அவர் முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாத தேவன், என் பலன் ஒடுங்கும் போது நம்மை கைவிடாத தேவன். நம்ம ஒரு நாளும் நம்மளை தள்ளவும் மாட்டார். நீ வயதாயிற்று அப்படின்னு நம்மளை ஒதுக்கவும் மாட்டார். உன்னை பலனெல்லாம் போயிட்டு அப்படின்னு நம்மளை கைவிடவும் மாட்டார். அப்படிப்பட்ட ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னுடைய முதிர் வயது மட்டும் நீர் எங்களை தாங்குகிற ஆண்டவராயிருக்கிறீர். எங்கள் பலன் ஒடுங்குகிற நேரங்களிலே நீர் எங்களை கைவிட மாட்டீர் ஆண்டவரே. ஏனென்றால் இதுவரை எங்களை நடத்தி இருக்கிறீர். நான் உங்களை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறேன். எத்தனையோ பேர் தங்களுடைய பலன் சரீரத்திலே பலவீனத்தோடு பலன் இழந்த நிலையிலே என்னை பராமரிப்பதற்கோ எனக்கு உதவி செய்வதற்கோ யாரும் இல்லை என்ற நிலையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் அவர்களை ஏந்தி சுமந்து தப்புவித்து நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவருடைய போக்கிலும் வரத்திலும் அவருடைய பாதம் கல்லில் இடராதபடி உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்களை தாங்கும். எப்படி தாவீதை நரைமயிர் மட்டும் கைவிடாதிருந்தீரோ அதுபோல எங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஒரு நாளும் கைவிடாதிருந்து அவர்களோடு கூட இரும். இந்த நாள் முழுவதும் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a blessed day.